ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் நம்ம ராகி களி செய்ய போகிறோம். அதுக்காக வந்து பச்சரிசி குருணை அரை டம்ளர் எடுத்துருக்குறோம். இது வந்து குருணை சேர்த்த ராகி களி, பச்சரிசி குருணையோடு சேர்த்து ராகி களி செய்ய போகிறோம். அரை டம்ளர் பச்சரிசி குருணை எடுத்துருக்குறோம். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து 1/4 கிலோ அளவுள்ள டம்ளரு. இதில் நம்ம 1.5 டம்ளர் மாவு எடுத்துக்கலாம், ராகி மாவு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எடுத்தோம்னா இது 1/4 கிலோ மாவு. இதில் 1.5 டம்ளர் எடுத்துக்கிட்டோம். அரை டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம், குருணை அரிசி. இந்த அரிசியும் மாவும் சேர்த்தோம்னா அரை கிலோ அளவுக்கு வருது. இது 3 லிட்டர் குக்கர். இதில் வந்து அரை கிலோ அரிசி சாதம் செய்யலாம். அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம இதில் அரை டம்ளர் குருணையும் 1.5 டம்ளர் ராகி மாவு எடுத்துருக்குறோம். இதை சேர்த்து தான் நம்ம களி செய்ய போகிறோம். வாங்க, இந்த அரிசியை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். நம்ம இந்த குருணை அரிசியை கழுவிட்டோம். இப்போ வந்து நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரை டம்ளர் அரிசி எடுத்தோம். இந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம் அரிசியை. நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து 1.5 டம்ளர் ராகி மாவு எடுத்தோம். அதுக்கு வந்து 4.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். 3 டம்ளர் ஊற்றிட்டோம். 4 டம்ளர், 4.5 டம்ளர் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை ஒரு பக்கம் சூடு பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். அது வரைக்கும் இந்த குருணை அரிசியை ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ராகி களிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்த அளவு தண்ணியிலேருந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். கூழ் பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து அளவு தண்ணியிலே தான் ஊற்றிருக்கிறோம். இப்போ நம்ம வச்ச இந்த குருணை அரிசி வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம் ஓப்பன் பண்ணி.
பாருங்கள், குருணை அரிசி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம தண்ணி கரெக்டாக வச்சோம். அரை டம்ளர் குருணை அரிசி வச்சோம், அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சோம். இப்போ வந்து நம்ம களிக்கு வச்ச இந்த அளவு தண்ணியும் கொதிச்சிருச்சு. நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ராகி மாவும் அந்த அளவு தண்ணியிலேருந்தே போட்டு நம்ம ஊற்றி கூழாக கரைச்சிக்கிட்டோம், கட்டி இல்லாமல். இப்போ நம்ம இந்த களியிலேருந்து இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக மேலே எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். ஏன்னா குருணை அரிசி வந்ததையும் ஆஃப் பண்ணியிருந்தோம், அதனால தான் இப்போ மறுபடியும் பற்ற வைக்கிறோம். எப்பயுமே கை நனைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இந்த கூழை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வரும்போது நாம் கூழை சேர்த்துக்கலாம். இப்போ ராகி மாவு கரைச்சி வச்சா கூழ் மாவை சேர்த்துக்கிட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுலேருந்து எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை இந்த பாத்திரத்தை அப்படியே அலாசி ஊற்றிக்கலாம்.
அடுப்பை நல்லா சிம்மில் தான் வைக்கணும், ஏன்னா தீஞ்சு போயிடும். இப்போ இந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு போட்டு மாவு ஊற்றுனதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம விசில் போட்டு 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட களியை ஓப்பன் பண்ணிட்டோம். நல்லா வெந்துருச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சு. எல்லாருமே ஏற்கனவே போட்ட ராகி ரெசிபிக்கு களிக்கு ஏற்கனவே போட்ட களி ரெசிபியில் அளவு தண்ணி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து வாங்கி அரைச்ச மாவு, நம்ம ராகி வாங்கி அரைச்சிருக்கிறோம். அதனால தான் நான் அளவு தண்ணியோட சொல்லியிருக்கிறேன். கடை மாவாக இருந்தால் கொஞ்சம் உரியும், அதனால தான் அது தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்தேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பாத்திரம் எடுத்து இதில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு உருட்டிக்கலாம். இதே இன்னும் கொஞ்சம் ஆறணும், அப்போ தான் உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஆறிட்டு இருக்கோம். அது வரைக்கும் நம்ம வந்து இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். புளி சட்னி. வெங்காயம் கொஞ்சம், உப்பு கொஞ்சமாக, புளி, 2 மிளகாய், தேங்காய் கொஞ்சம், தக்காளி 1, இதெல்லாம் சேர்த்து ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். அது வரைக்கும் இதை ஆறட்டும் நல்லா. பாருங்கள், நம்ம களியெல்லாம் எடுத்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லா வெந்துருச்சு. நம்ம நல்லா டைட்டாகவும் இருக்குது. இப்போ நான் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சட்னியும் அரைச்சிக்கிட்டோம், புளி சட்னி. இதுக்கு மீதி இருந்த களியை இந்த மாதிரி தண்ணியில் விட்ருக்குறோம். இது மத்தியானத்துக்கு கரைச்சி குடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்படி நேரடியாக செஞ்சாலும் இந்த அளவுக்கு அடி பிடிக்கும். ஆனால் ரொம்ப தீஞ்செல்லாம் போகாது. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த அளவுக்கு இருக்கும். இது தண்ணி வச்சு ஊற வச்சு எடுத்துக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். இந்த அளவுலேயே தண்ணி வச்சு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சத்தானது. இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி போட்டு விட்டோம்னா, நனைச்சி விட்டோம்னா குக்கரில் நம்ம ஊறி இது கொஞ்ச நேரத்துலேயே கழுவுறதுக்கு நல்லா வந்துடும் ஈஸியாக. இந்த மாதிரி நம்ம தண்ணியில் விட்ற களி எல்லாம் எப்பவுமே கொஞ்சம் உப்பு போட்டு விட்டோம்னா இந்த தண்ணி நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். இது வந்து விட்டமின் இ இந்த மாதிரி குறைவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தண்ணி குடித்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நாம் வந்து இப்போ இந்த சட்னியில் சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் செஞ்ச இந்த ராகி களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.